மரணித்து போன மக்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வேளையில் படுகொலை செய்யப்பட்ட நினைவுகள் இவைகளை வைத்துக்கொண்டு சில வார்த்தைகள் பேச அருட்தந்தை அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
நாள் தொடர்பில் ஏற்கனவே அருளுரையில் அருட்தந்தை விளக்கமாக தெரிவித்தார். இந்த மண்ணின் விடுதலைக்காக இந்த மண்ணின் மக்கள் சுதந்திரமாக உரிமைகளோடு வாழ வேண்டும் என்பதற்காக நாங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோல்வி கண்டன என்று கூறுவதை விட அது தோற்கடிக்கப்பட்ட நிலையிலே நாங்கள் போராடுவதற்கு தள்ளப்பட்டோம். அந்த போராட்டம் முப்பது ஆண்டு காலம் தொடர்ந்து நீடித்தது. அந்த போராட்டத்திலே எங்களுக்கு அன்பானவர்கள், எங்களை நேசித்தவர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள் எங்களுக்காக, இந்த மண்ணுக்காக. இந்த மண்ணை நேசித்தவர்கள் கடவுளுக்குரியவர்கள், எங்களை நேசித்தவர்கள் கடவுளுக்குரியவர்கள். கடவுள் படைத்தவை அனைத்தையும் யாரெல்லாம் நேசிக்கின்றார்களோ அவர்கள் கடவுளுக்குரியவர்களாக இருக்கின்றார்கள். எங்களை விட்டு இப்போது பிரிந்திருந்தாலும் எங்களுடைய நம்பிக்கை பார்கள் என்பதுதான்.
வாய்க்கும் என்று இருந்த கனவு பொய்த்தது, முள்ளி வாய்க்காலில் எங்களினம் செத்தது.
அந்த உயிர்த்தெழு பதினைந்து ஆண்டு காலமாக நாங்கள் தொடர்ந்து கண்டு வந்திருக்கிறோம்.
நோய்க்கு மருந்து இன்றி உயிர்கள் போனது, இந்த நாளில் தானே உலகம் ஊமையானது.
இந்த மே மாதம் அதே போன்று அந்த வாரத்தில் நாங்கள் ஒப்புக்கொடுக்கின்றோம்.
யாரை யாரும் காக்க முடியா
இது மீண்டும்
முல்லைத்தீவு மண்ணில் ஐஇஎல்டிஎஸ் மற்றும் வெளிநாடு செல்வதற்கான ஆங்கில மொழி கற்கை நெறிகளை கற்க விரும்பும் நபரொருவரா நீங்கள்? இதோ உங்களுக்கான ஓர் அரிய சந்தர்ப்பம். முல்லைத்தீவில் புதுக்குடியிருப்பு மண்ணில் இலங்கை வங்கி முன்பாக உள்ள ஸ்மார்ட் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில்.
உறங்காதே. வாய்க்கும் என்று இருந்த கனவு பொய்த்தது, முள்ளி வாய்க்காலில் எங்களினம் செத்தது.
அருட்தந்தை ஜோ மேரி.
நோய்க்கு மருந்து இன்றி உயிர்கள் போனது, இந்த நாளில் தானே உலகமோமையானது.
குண்டடிக்குள் வாழ்ந்தோமே பொக்கணையில், உயிர் கொண்டு மீள்வோம் என்றாயிருந்தோம் கற்பனையில். கண்டும் உலகம் எடுக்கவில்லை சிந்தனையில், நாங்கள் கடைசி வரையும் அழிந்தோம் எதிரி வஞ்சனையில். இனப்போர் என்றார்கள், தமிழ் இனத்தை கொன்றார்கள், நமக்கெது தந்தார்கள்? கொடும்.